மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் சொல்றாரு, இதெல்லாம் ரசிகர் கூட்டம் சொல்றாரு. ஐயா மனோ தங்கராஜ் அவர்களே, இங்கிருந்து நேரடியாக உங்களுக்கு சவால் விடுகிறேன். பாருங்கள், சமூக நீதியை பத்தி பேசுவோம், சமத்துவத்தை பத்தி பேசுவோம், ஜனநாயகத்தை பத்தி பேசுவோம், தமிழ்நாட்டினுடைய வரலாறை பத்தி பேசுவோம், ஐயா காமராஜரை பத்தி பேசுவோம், அண்ணல் அம்பேத்கரை பத்தி பேசுவோம், கன்னியாகுமரிக்கு கன்னியாகுமரி என்று ஏன் பேர் வந்ததுன்னு பேசுவோம். என்ன ரசிகர் கூட்டமா? சின்ன பசங்களா? தளபதியின் சிங்க பசங்க. நேரடி சவால். இடஒதுக்கீடை பத்தி பேசலாம் வாங்க. திமுக எப்படி உதயசூரியன் சின்னம் வந்தது என்று பேசுவோம், நாங்க பேசுவோம், உங்க கட்சியை சேர்த்து பேசுறோம். திமுக எப்படி உருவானதுன்னு நாங்க பேசுறதுக்கு தயாராக இருக்கிறோம். பெரியார் என்றால் யார், பெரியார் எதற்காக போராடினார், அந்த பெரியார் அவர்களை எதற்காக நாங்கள் கொள்கை தலைவராக வைத்திருக்கிறோம் பேசுவோம் வாங்க. பேசுவதற்கு தைரியம் இல்லாதவர்கள் உடனே ரசிகர் கூட்டம். இந்த ரசிகர் கூட்டம் தானே உங்களை வீட்டுல உட்கார வைக்க போது. இந்த சின்ன பசங்க தானே 2026ல உன் கண்ணுல வரல விட்டு விளையாட்ட போறான்.